Agam Arivoma யூடியூப் சேனல் குழுவினருக்கு கோவிந்தராஜ் சுப்பிரமணியன் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாத ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். முதலில் மேச ராசி. ஆடி மாத முதல் நாள் அலைச்சல், பயணம், விரயம் ஆகியவற்றில் ஆரம்பித்தாலும் இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் ஆடி மாதம் பத்தாம் தேதி வரை இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் முதல் பத்து நாட்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி, புதிய நபர்களை சந்தித்தல், உறவினர் வருகை, மற்றவர்களால் ஆதாயம், தாயார் வகையில் ஆதாயம், பெண்கள் வகையிலும் ஆதாயங்கள் இருக்கும். ராசி அதிபதியாகிய செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் கேதுவுடன் சேர்ந்திருப்பதால் பிள்ளைகள் வகையில் மட்டும் சிறு சிறு குழப்பங்கள் இருக்கும். அவர்களுக்காக செய்யப்படும் விஷயங்களில் சிறு தடை ஏற்பட்டு பின்பு அவர்களுக்கு செய்யப்படும் விஷயங்களில் சிறு சிறு தடை ஏற்பட்டு பின்பு அது நிறைவேறும். வண்டி வாகனங்களில் பயணம் மேற்கொள்ளும் போது கவனமுடன் இருந்தால் பெரும்பாலும் தொந்தரவுகள் குறையும். வண்டி வாகனங்களுக்கு விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ஆடி பனிரெண்டுக்கு பிறகு செவ்வாய் கன்னிராசிக்கு ஆடி பனிரெண்டுக்கு பிறகு செவ்வாய் கன்னிராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஆடி பனிரெண்டுக்கு பிறகு செவ்வாய் கன்னிராசிக்கு பெயர்ச்சியாகிறார். தொழில் சார்ந்தும் கடன் சார்ந்தும் வீணான அலைச்சல்கள் இருக்கும். உடல் உபாதைகள் திடீரென வந்து போகும். லாபம் எதிர்பார்த்த விஷயங்களில் விரயம் செய்து லாபத்தை பெற வேண்டி வரும். நிறைய தடங்கல்கள் வரும். சிறு சிறு பிரச்சனையும் வாக்குவாதங்களும் இருக்கும். ஆடி பதினெட்டுக்கு பின் திடீர் ஆதாயங்கள் ஏற்படும். கொடுத்த கடனை வாக்குவாதம் செய்து வாங்குவது போல் இருக்கும். சுபகாரியங்களுக்கும் கோவில் வழிபாட்டு தலங்கள் செல்வதற்கும் நீண்ட தூர பிரயாணங்கள் செய்வதற்கும் உண்டான வாய்ப்பு இருக்கிறது. மறைமுகமான ஆதாயங்கள் கிடைக்கும். சிறு வயது உடையவர்கள் விளையாடும் இடங்களிலும் வண்டி வாகனங்களில் செல்லும் போதும் நெருப்பு, கூரான பொருள், உயரமான இடம் இந்த இடத்திலெல்லாம் இருக்கும்போது கவனமாக இருந்தால் அடிபடுவது, கீழே விழுவது போன்ற தொந்தரவுகள் குறையும். உணவு விஷயத்தில் கவனம் தேவை. மற்ற வயதினரும் இதற்குண்டான ஆடி இருபத்தி ஏழுக்கு மின் ஆடி இருபத்தி ஏழுக்கு பின் இரண்டு நாட்கள் சந்திரன் மீனராசியில் சஞ்சாரம் செய்யும். ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பின் சந்திரன் அதிஜலராசியான மீனராசியில் சஞ்சாரம் செய்யும். உடன் சனி இருப்பதால் குழந்தைகளை அழைத்து கொண்டு நீர்நிலைக்கு செல்லும் போது கவனமுடன் இருக்கவும். பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்பட்டால் தொந்தரவுகள் குறையும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.